வணக்கம். தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
கல்வி புரட்சியின் தந்தை தான்ஸ்ரீ தம்பிராஜாவின் மறைவு, தான்ஸ்ரீ குமரன் இரங்கல். இந்திய சமுதாயத்தில் கல்வி புரட்சியை ஏற்படுத்திய தான்ஸ்ரீ தம்பிராஜாவின் மறைவு தமிழ் சமுதாயத்திற்கு பேரிழப்பாகும் என தான்ஸ்ரீ குமரன் வெளியிட்ட இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டார். கடந்த 1980ஆம் ஆண்டுகளில் ஈப்போவில் ஸ்ரீமுருகன் பயிற்சி வகுப்பு தொடங்க பொறிஞர் முத்தையாவுடன் தம்மை பார்க்க வந்ததை நினைவு கூர்ந்த தான்ஸ்ரீ குமரன் அந்த முதல் சந்திப்பிலேயே சமுதாயத்தின் பின்தங்கிய நிலைமையை மாற்ற வேண்டுமானால் அதற்கு துணையாக இருக்கப் போவது கல்வி ஒன்றே என்றும் அந்த நோக்கத்தை நிறைவு செய்யவே ஸ்ரீமுருகன் மையத்தை தோற்றுவிப்பதாகவும் கூறியது தம்மை ஈர்த்ததாகவும் ஈப்போ செட்டியார் கலாசாலையை ஸ்ரீமுருகன் பயிற்சி மையம் நடத்த அனுமதி பெற உதவியதாகவும் குறிப்பிட்டார். தமிழ் கடவுளான முருக பெயரில் தோற்றுவிக்கப்பட்ட இம்மையம் கடந்த 40 ஆண்டு கால பயணத்தில் சமுதாயத்தின் கல்வி சிந்தனையில் பெரும் மாற்றத்தையும் திருப்பத்தையும் கொண்டு வந்தது. B40 குடும்பங்களில் விரல் விட்டு எண்ணக்கூடிய பட்டதாரிகளின் நிலைமையை மாற்றி ஒரே குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் உருவாக அடித்தளம் அமைத்துக் கொடுத்தது தான்ஸ்ரீ தம்பிராஜா அவர்களின் சிந்தனையில் உருவான ஸ்ரீமுருகன் மையம் என்பதை சமுதாயம் என்றும் நினைவு கூறும். தையல்காரரின் மகனாக பிறந்து ஆசிரியராக, பேராசிரியராக, வழக்கறிஞராக உழைத்து உயர்ந்து தான் பெற்ற இன்பம், வளர்ச்சி, முன்னேற்றம் இவற்றை தம் சமுதாயமும் பெற வேண்டும் என அவர் உழைத்ததை நான் அறிவேன். கல்வியில் சிந்தனை மாற்றம் என்பதை விட கல்வியில் புரட்சி என்பதில் அதிக நம்பிக்கை கொண்டிருந்தார். அவருடைய பேச்சிலும் எழுத்திலும் புரட்சி மிகைப்பட்டு நிற்கும். காரணம் ரஷ்ய புரட்சியின் மீது அவருக்கு ஏற்பட்டிருந்த தாக்கம். தம் வாழ்நாளின் பெரும் பகுதியை சமுதாயத்தை கல்வித்துறைகள் உருமாற்றம் செய்ய அவர் மேற்கொண்ட முயற்சி வெற்றி பெற்றதைக் கண்டு மனநிறைவோடு நம்மை விட்டு பிரிந்துள்ள தான்ஸ்ரீ டத்து தம்பிராஜா சமுதாயத்தில் நன்றி கூறிய ஒரு மாமனிதராக போற்றப்படுகிறார். அவரின் ஆத்மா அமைதியுற இறைஞ்சுவதாக தான்ஸ்ரீ குமரன் தமது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.